அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலிக்கான நினைக்கிறோம்னா யாழ்ப்பாணத்தில் காரைநகரில் காரைநகர் ஜெட்டி பற்றிலாம் நிற்கிறோம். அதை பார்த்தோம்னா பின்னால் பார்த்தோம்னா சீ நோட் தொழிற்சாலை இருக்கும். அது வந்து ஒரு படகு செய்கிற தொழிற்சாலையாக இருக்கும். இது வந்து கனகாலமாக பயன்படுத்தப்படாமல் இருந்தது. இப்போ வந்து ஒரு புனர்நிர்மாணம் செய்யப்பட்டு மீள ஆரம்பிக்கப்பட்டு இன்றைக்கு அமைச்சர்களால் வந்து ஒரு துறக்கப்பட்டு மக்கள் கையில் வந்து கொடுக்கப்பட போகுது. அதில் வந்து நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் எதுவும் கிடைக்கலாம் அப்படின்னு நிறைய இதுகள் வந்து இங்கே நடக்கக்கூடிய மாதிரி இருக்குது. மற்ற இந்த தொழிற்சாலை பார்த்து ஆரம்பிக்கிறது ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் காரணம் வந்து ஒரு தமிழன் தான் சொல்லியிருக்கணும். அது இந்த வாய்ஸ் வந்து உள்ளே வந்து கொள்ளும். நீங்கள் அப்படியே தொடர்ந்து பார்த்துக்கொள்ளுங்க, என்ன மாதிரி நிகழ்வு நடக்கும் தொடர்ந்து பார்த்துக்கொள்ளுங்க. அது காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருப்பாங்க. வாங்க இப்போ காணொலிக்கு போவோம். ஓகே, இப்போ நாங்கள் கார்னர்லேருந்து குறிக்கட்டுவான் போகிறதுக்குரிய ஜெட்டியில் வந்து நிற்கிறோம். இப்போ பார்த்தோம்னா இதுதான் சீ நோர் வந்து, அதாவது கப்பல்கள் வந்து திருத்துற ஒரு இடம். அதாவது இந்த கட்டுமை இதில் வந்து ஏற்கனவே நாங்கள் கருத்து வீடியோ போட்டிருந்தாங்க. ஒரு சின்ன ஒரு கப்பல் ஒன்று கட்டுமானம் நடந்து அதை வந்து வெளிநாட்டுக்கு போக போகுது அண்டெல்லாம் சொல்லி ஒரு சின்ன குட்டி காணொலி வந்து போட்டிருந்தாங்க. இது வந்து கனகாலமாக வந்து ஒரு பாவனை இல்லாமல் இருந்திருந்தது. இதை தான் இப்போ தொடர்ந்து வச்சு இப்போ அரசாங்கத்தின் கையில் வந்து எடுத்திருக்கணும். அது வந்து தனியார் வசம் இருந்ததுன்னு சொல்லியிருந்தது. இதை தான் நாங்கள் உள்ள பார்க்க போகிறோம். பாருங்க, அமைச்சர் வந்து இதை திறப்பு விழா வந்து செய்து கொள்ள போகிறோம். அதை நாங்கள் தொடர்ந்து காட்டிக்கொள்கிறோம். மற்றபடி என்ன மாதிரி இருக்குது அதில் வந்து காட்டிக்கொள்கிறோம். இப்போ வந்து நிறைய கார்கள் நிற்கிது. ஏன்னா அதுக்குரிய ஆட்கள் வந்து வந்து நிற்கணும். இதுலேருந்து பார்த்தா எங்களை ஜெட்டி இதுகள் தெரியும். இப்படி சும்மா இருக்கா சும்மா உங்களுக்கு காட்டுறேன் என்ன இருக்குன்னு சும்மா நார்மலாக காட்டிக்கொள்கிறேன். ஏற்கனவே நாங்கள் உங்களுக்கு இதில் வந்து ஒரு காணொலி போட்டிருந்தாங்க. இதில் என்ன மாதிரி இருக்குன்னு காணொலிகள் போட்டிருந்தாங்க. நாங்கள் போய் அந்த அதில் கொஞ்சம் ஏதோ இருக்குது, அதிலையும் காட்டி என்ன மாதிரி சொல்லிக்கொள்கிறேன். இதில் வந்து ஏதோ இந்த போட்டுகள் இந்த இதுகள் அச்சுகள் மேலே கிடக்கு. இந்த ஃபைபர் இதெல்லாம் செய்கிறது இந்த அந்த அச்சுகள் மாதிரி தான் கிடக்குது. பார்க்க வளைவுகள் அதுகளாக கிடக்குது. இதை ஸ்டேஜ் போட்ட மாதிரியும் கிடக்குது. இதை பார்க்க ஒரு ஸ்டேஜ் போட்ட மாதிரி இருக்குது. இங்கே அதை பார்த்தோன்னா அந்த செய்யறதுக்குரிய அச்சுகள் செய்திருக்கிற மாதிரி கிடக்குது பாருங்க. சில அந்த ஃபைபருக்கு வந்து அந்த அச்சு வச்சு வார்த்து இதை செய்கிறவ. இது அந்த எல்லாம் அந்த கொமாட்டதுகள் செய்யக்கூடிய அச்சுகள் அப்படி இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்க. இதில் அப்படி இதை காட்டுறேன். எல்லாமே இப்போ கனகாலம் பாவனை இல்லாமல் இருந்த மாதிரி தான் இருக்குது. கனகாலத்துக்கு பாவனை இல்லாமல் இருந்த மாதிரி. மற்ற எங்கெல்லாம் பார்த்தோம் என்றால் கடலுக்கு நாங்கள் போட் இருக்கிறதுக்கு நல்ல ஒரு பெரிய கேபிளில் செய்திருக்கு பாருங்க. இதில் தான் நாங்கள் கடலுக்கு அந்த போட்டு இறக்குற எங்கால பாருங்க எந்த மொத்த கேபிள் உண்டு. இப்படி ஒரு கேபிள் தான் அந்த ஜெட்டியில் வந்து பாதை ஒன்று ஓடிக்கொண்டிருக்குது. அங்கே ஆப்ரேட் பண்ணுறதுக்கு இருக்குது பாருங்க. எங்கால பார்த்தோம்னா எங்காலையும் வந்து நிறைய ஏதோ எல்லாம் வச்சிக்கணும். எல்லாம் தயாராகி கொண்டிருக்குது. நிறைய ஏதோ இதுகள் வந்து வச்சிக்கணும். அதில் வந்து நார்மலாக காட்டுறேன். என்ன எதுன்னு தெரியல. டேங்குகள் மாதிரியெல்லாம் கிடக்கு நிறைய எக்கச்சக்கமாக.
உங்களோட பேர்?
என் பேர் நீங்கள் எவ்வளோ ஆண்டுகளுக்கு முதல் இங்கே தொழில் செய்தீங்க இந்த சீனூரில்?
குலசேகரநாதன் மதியழகன். ஒரு 25 வருஷத்துக்கு முதல்.
அப்போ என்னம்மா இந்த தொழிற்சாலை இருந்தது?
இதால் ஐஸ் ஃபேக்ட்ரி, நெக் ஃபேக்ட்ரி, மற்ற இந்த இறால் எல்லாம் பதப்படுத்தி வெளிநாட்டுக்கு அனுப்புறது, மற்ற ஃபிஷிங் கடத்தொழில், அது மற்ற போட், சிமெண்ட் போட் அதெல்லாம் செய்கிறது.
அப்போ எத்தனை தொழிலாளர்கள் இங்கே வேலை செய்திருப்பீங்க?
கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் ஒரு 2000.
2000 பேர் அப்போ வேலை செய்திருப்பீங்க.
வேலை செய்கிறது.
இப்போ எவ்வளோ பேர் வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்குது?
இப்போ இது இந்த வேலையை பொறுத்தவரை பார்க்கல ஒரு 50-60 பேர் தான் வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்குது.
இங்கே இப்போ போட் மட்டும் தானே செய்யணும்? போட்டுகள் மற்ற சின்ன சின்ன வேலைகளை செய்யணும்
போட்டு இன்னும் தொடங்கல போல. இந்த அட்டை விளக்குற தொட்டி, மற்ற மீன் கொண்டு போகிற ஐஸ் தொட்டி அதெல்லாம் சரி.
செய்ய விளக்கிட்டு இருக்கீங்க. இப்போ மீண்டும் அந்த பழைய ஆட்களுக்கு இங்கே வேலை வாய்ப்புகள் கொடுக்கணுமா, இல்லாட்டி புது ஆட்களை தான் நடிக்கணுமா?
இல்லை, புதாக்கள் தான் எடுக்கணும். ஆனால் இப்போ இந்த போட்டுகளை அதில் அடிக்க வழிகிட்டா கிட்டத்தட்ட கூட ஆட்கள் வேலை செய்யறதுக்கு வாய்ப்பு.
அந்த காலப்பகுதியில் உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் இருந்திருக்கு?
சம்பளம் வாங்குறதுக்கு நாங்கள் ட்ரைனிங் தான் இங்கே பழகிறது தான் இங்கே வந்து நாங்கள்.
பழகி. அப்போ என்ன மாதிரியான போட்டுகள் இங்கே செய்தவையல்?
அந்த சீனோர் போட்டுன்னு அங்கே முதல் செய்தது, மற்ற பெரிய பெரிய சிமெண்ட் போட்டுகள், ஃபைபர் கிளாஸ் பெரிய போட்டெல்லாம் செய்து நாங்கள். அப்போ அது காரணம்
அப்புறம் நீங்களே செய்து காட்டினாமே. அப்போ எவ்வளோ ஒரு போட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாள் எடுக்கும் செய்கிறதுக்கு?
செய்கிறதுக்கு அப்படியும் ஒரு போட் செய்யறதுக்கு முடிக்கிறேன்னா அப்படியும் 15-20 நாள் வெளியில் போகிறேன்டா.
போகிறேன்டா. மற்ற இப்போ இருக்க அந்த டொல்ஃபின் போட்டுலாம் சொல்லி நம்ம அந்த சின்ன அந்த அதான் ஸ்பீட் போட், அதுகள் என்ன மாதிரி
ஸ்பீட் போட் அது இல்லைன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 நாள்.
10 நாளில் முடியக்கூடிய மாதிரி இருக்கும்.
10 நாள்
எத்தனை பேர் அதுக்கு வேலைக்கு பணியமர்த்தி இருக்கீங்க
குறைஞ்சது எப்படியும் 15 பேர்கிட்ட வரும் அது செய்கிறது.
அது செய்கிறதுக்கு? அது என்ன மாதிரி தடிமன்கள் அப்படி அந்த அந்த போட்டுண்ட?
ஓ, தடிமன் வந்து இது சொல்கிற அவன் திக்னஸை பொறுத்தான் இருக்குது எவ்வளோ லேயர் போகணும்னாங்க.
அப்போ நாங்கள் சொல்கிறத பொறுத்து நீங்கள் செய்வீங்க. இப்போ எந்த அளவில் செய்யணுமெண்டு.
ஆ செய்வோம். எவ்வளோ திக்னஸ் உங்களுக்கு வேணும்னா அந்த அளவுக்கு நாங்கள் செய்வோம்.
சரி அண்ணா, இந்த தகவல் தந்ததுக்கு நன்றி.
நன்றி.
ஓகே, இப்போ நாங்கள் உள்ளே வந்துட்டோம். உள்ளே பார்த்தோம்னா இதில் நிறைய தொட்டிகள் இருக்குது பாருங்க. இதெல்லாம் என்னென்னு பார்த்தோம்னா கடல் அட்டை வந்து தரையில் வச்சு கடல் அட்டை வளர்க்கக்கூடிய தொட்டிகள் பாருங்க. இப்படி காட்டுறேன். மற்ற இங்கே இந்த அச்சுகள் எல்லாம் செய்து வச்சிருக்கு. இந்த குட்டி போட்டுக்கு எதுவும் செய்கிறதா என்னென்னு வடிவாக தெரியலை. இது சம்மந்தமாக தெரிஞ்சாக்கள் வந்து அது தெளிவாக தெரியும். இன்னும் ஃபங்க்ஷன் வந்து ஆரம்பிக்கல. ஆரம்பிச்சேன்னா அப்படி உங்களுக்கு தொடர்ந்து காட்டிக்கொள்கிறோம்.
என்னுடைய பேர் கந்தசாமி ராஜசந்திரன். அம்பாள் கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தினுடைய தலைவர், காரைநகரில் இருக்கின்ற 10 மீனவர் சங்கங்களுடைய சமாசத்தினுடைய தலைவர். இந்த வகையில் இந்த இன்றைய ஒரு நிகழ்வு இங்கே சீனோர் படகு கட்டும் தொழிற்சாலையினுடைய புனரமைப்பு என்ற நிலையிலே ஒரு விழா ஒன்று இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஏற்பாட்டுக்கு இங்கு வந்திருக்கின்றேன். இந்த சீனோர் ஆனது கிட்டத்தட்ட 65ஆம் ஆண்டுக்கு காலப்பகுதியில் யாழ்ப்பாணம் குருநகரில் இருந்த அண்டனி ராஜரட்னம் என்ற ஒரு எங்களோட அந்த அந்த பகுதியைச் சேர்ந்த மீன்பிடி சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் தன்னுடைய படிப்பு சம்பந்தமாக படிப்புகள் எல்லாம் முடித்து சீனோர் நோர்வேக்கு சென்று இந்த வடபகுதிக்கு ஏதேனும் ஒரு நல்ல தொழிற்சாலை திட்டம் மீனவர்களுக்கு பயனடையக்கூடியதாக கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தோடு அங்கு சென்றதன் பின்னர் அவர் தன்னுடைய அங்கத்திய படிப்புகளை முடித்து கொண்டு அங்கேயே அவர் திருமணமாகி ஒரு வெள்ளக்கார அம்மாவை திருமணம் செய்து அங்கிருந்து அவர் பிறகு அங்கு இந்த திட்டம் ஒன்றை தயாரிக்கப்பட்டு அதனூடாக இங்கே இலங்கை அரசாங்கத்தோட தொடர்பு படுத்தி மாலு மீன் என்டர்பிரைஸ் என்ற வகையில் இந்த திட்டத்தை ஆரம்பித்து அது காலத்துக்கு காலம் மாற்றி அமைக்கப்பட்டு சீனோர் நிறுவனம் என்று வரப்பட்டதாகவும், அந்த ராஜரட்னத்தினுடைய அண்டனி ராஜரட்னத்தினுடைய மனைவி கடந்த ஒரு 6 மாதத்துக்கு முன்னர் யாழ்ப்பாணம் வந்தவர். தன்னுடைய புருஷனுடைய ஊரான குருநகரில் வந்து தங்கியிருந்த போது எங்களை மீனவர்களை தலைவர்களை சந்தித்த போது நான் அவரோட தொடர்பு கொண்டு சில விடயங்களை அறிந்து கொண்டேன். அந்த வகையில் அந்த நேரத்திலிருந்து எங்களுடைய ஒரு மீனவர் ஒரு முயற்சி எடுத்ததன் காரணமாகவே இன்றைக்கு நாங்கள் இதில் நிற்கக்கூடிய ஒரு வகையில் திரும்ப புனரமைக்கப்பட்டிருக்கின்றது. இதனாலே எங்களுடைய பெரும்பாலும் வடபகுதி மீனவர்களுடைய படகுகளை திருத்தம் செய்யவோ அல்லது புதுசாக எடுப்பதற்கோ இதுவரை காலம் யுத்தங்களால் பாதிக்கப்பட்ட நாங்கள் மூலமும் ஒரு மானிய அடிப்படையில் இங்கிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடியான ஏற்பாடுகளை செய்வதற்கு நாங்கள் கடும் முயற்சிகளும் தலைவர்கள் என்ற மட்டத்தில் மீனவ தலைவர்கள் யாழ் மாவட்டத்தினுடைய முயற்சிகள் எடுக்கப்பட்டது எங்களாலும். அந்த வகையிலும் தான் இன்றைக்கு அமைச்சர் எங்களுக்கு இதை ஒரு புனர்நிர்மாண செயற்பாட்டின் மூலம் இந்த திட்டத்தை முன்னெடுக்க இங்கு வந்திருக்கிறார்கள் அறியத்தருக்கிறேன்.
அப்படி எங்களை பார்த்தோம்னா எங்களை ஃபுல்லாக வந்து அந்த இதுகள் செய்து வச்சிருக்கு. அது மாதிரி இந்த ஒரு அச்சு ஒன்று இருக்குது, எங்களுக்கு சும்மா உங்களுக்கு காட்டுறேன் என்ன வேண்டு பெரிய ஒரு இது செய்கிறதுக்குரிய அச்சு இது பாருங்க. இது வந்து நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். நிறைய தொட்டிகள் செய்து வச்சுக்கிறாங்க. அந்த தொட்டியிலே வந்து இங்கே இது வந்து பலகை, அந்த பலகைக்கு பிறகு வந்து இந்த இதில் செய்திருக்கேன் ஃபைபரில் வந்து ஒட்டி அந்த கரையானதுகள் எல்லாம் வராது, தண்ணிக்க வைக்கிறதானே அதெல்லாம் வராது. அதுக்கேற்ற மாதிரி எல்லாம் செய்து வச்சுக்கணும். அதில் சொல்லியிருக்கு சீனோர் காரைநகர் படகு தளத்தின் புனரமைப்புன்னு சொல்லியிருக்கு. இன்னும் அவர் வரையில வந்த அப்படியே உங்களுக்கு தொடர்ந்து நடக்கிறதை காட்டிக்கொள்கிறேன். அப்படி நாங்கள் வந்து வெளியில் வந்திருந்தாங்க. வெளியில் வரைக்க பார்த்தோம் என்றால் கார்னர் இது ஊர்வாத்துறையிலேருந்து கார்னருக்கு வந்து பாதை வந்தோன் இருக்கு பாருங்க. ஒரு கேபிளில் வந்து வெறும் அந்த கேபிள் வந்து அங்கே அந்த டயர் அடியில் கட்டி கிடக்கு. இவர் தான் அந்த கேபிள். அந்த பாதையில் நிறைய பேர் வந்து கொண்டிருக்கிறாங்க பாருங்க. அங்கெல்லாம் ஊர்வாத்துறை இதால் போகிறது வந்து கிட்டவே இருக்கும். என்ன இந்த கார்னர் வர்ற பாதை, இந்த ஜெட்டிக்கு வர்ற பாதை கொஞ்சம் கிடக்கு முடக்கா இருக்கும். அதான் சிக்கல் வெளியே ஏனாளமாக ஓடிக்கொண்டு வரும். நேர அட்டவணையில் ஓடிக்கொண்டிருக்கும். அந்த நேர அட்டவணை இதில் இருந்துச்சுன்னா காட்டுறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்துட்டுனா இதை தொடர்ந்து காட்டுறேன் பாருங்க.
சீனோர் நிறுவனத்தின் காரைநகர் படகுதளம் புனரமைக்கும் நிகழ்வு தற்போது ஆரம்பமாகின்றது. இந்த நிகழ்விலே தற்போது விருந்தினர்களை வரவேற்றல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்வுக்காக வருகை தந்திருக்கின்ற கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் மற்றும் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் விமல் ரத்நாயக்கா, வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் மற்றும் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் மற்றும் கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சின் செயலாளர் கோவிந்த சமன் ஜினதாச, கடற்தொழில் துறைமுகங்கள் கூட்டுத்தாபனத்தின் தலைவர் கபில பவுன ஆராய்ச்சி மற்றும் கடற்தொழில் நீரியல் வள திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் சுசந்த கஹவத்த, பாராளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரன், கடற்படை லெப்டினன்ட் பிரசன்னத்தின் தயாரிப்பான படகு ஒன்றினை எமது முதலாவது வாடிக்கையாளர் கொள்வனவு செய்ய உள்ள அதனை சம்பிரதாயபூர்வமாக அந்த கொள்வனவு இடம்பெற உள்ளது. அந்த கொள்வனவை மேற்கொள்வதற்காக குளோப் மல்டி ட்ரேடர்ஸ் உரிமையாளர் அவர்களை அன்புடன் அழைத்து நிற்கின்றோம். பாராளுமன்ற உறுப்பினர் ராஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி அவர்களை அன்புடன் வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம்.
ලංකාව මිලදී ගත්ත පැමිණු මේ නාදන් මහත්මයා දැන් අපිට මේ චෙක් පත බාර දෙනවා.
சீனோர் நிறுவனத்தினால் தயாரிக்கப்பட்ட படகு ஒன்றினை தற்போது திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
அமைச்சருக்கு இந்த பக்கம் வழங்குவார். சீன நிர்வாகிகள் வந்து விளங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார்.
மங்கள விளக்கேற்றல் இடம்பெறும். மங்கள விளக்கேற்றல் நிகழ்வுக்காக அனைவரையும் உங்கள் ஆசனங்களில் வந்து அமருமாறும் விருந்தினர்களை விருந்தினர் மேடைக்கு அழைக்கின்றோம். சந்திரசேகர் அவர்களை அன்புடன் ஒளியேற்றுமாறு வேண்டி நிற்கின்றோம்.
மங்கள விளக்கேற்றும் நிகழ்வு இங்கே ஆரம்பிக்கப்பட்டது. கடத்தொழிலாளர்கள்.
அதனைத் தொடர்ந்து போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான சேவைகள் அமைச்சர் விமல் ரத்நாயகா அவர்களை அன்புடன் அழைத்து நிற்கின்றோம்.